ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொரியல் தானுங்க செய்ய போகிறேன். வாழைக்காயை வந்து ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் போட்டு உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு விசில் விட்டால் போதும், வெந்துடும். ரெண்டு விசில் விட்டால் வந்து குழஞ்சி போயிடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பெரிய வெங்காயம் தானுங்க, நீட் நீட்ட வாக்கில் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் வந்து அந்த வாய்வு தன்மையை வந்து குறைக்கும். அது வசி பெருஞ்சீரகத்தை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, பெருஞ்சீரகம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறமா ஒரு நாலு பச்சை மிளகு கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தேங்காய், துருவின தேங்காய் கொஞ்சம் போல் வச்சுருக்கேன். இது போதும். வாங்க நீ தாளிப்போம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சு இது நல்லா காஞ்சிருச்சுங்க சட்டி. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு சின்னதாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். வெங்காயம் அப்போ நல்லா வதங்கிடும். கிண்டி விட்டுக்கலாம். இது வெங்காயம் வந்து நல்லா செவக்க வதங்கணும். அப்போ தான் அந்த பொரியல் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் உண்டனாவே சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா சிவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து பொடிச்சு வச்ச பெருஞ்சீரகம் இதை சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். சோம்பு சோம்பை சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினாத்தேன் வாழைக்காய் பொரியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த தேங்காய் வந்து பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கறியிடக்கூடாது, லேசாக பச்சை மணம் போனால் போதும். ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்ச வாழைக்காயை சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க.
வந்து ஆஃப் ஆக்கிடலாம். நம்ம வந்து வாழைக்காய் வந்து ரொம்ப குழைய விட்டுறக்கூடாதுங்க. பாருங்கள், இதே பருவத்தில் வெந்தெடுக்கணும். குக்கரில் வச்சா ஒரு விசில் போதுங்க, நல்லா வெந்துடும். பா வாழைக்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பொரியல். சாம்பாருக்கு தான் நல்லா இருக்குங்க இந்த பொரியல், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.